digital child labour come ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிக்கப்படுறது குழந்தைங்க மட்டும்தான்.
ஓகே.
என் அதோட பிரதிபலிப்பா வேணா பேரண்ட்ஸுக்கு இது அஃபெக்ட் ஆகுமே தவிர அவங்க தானே அதில் கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆயிருக்காங்க.
ம்.
அப்போ பேரண்ட்ஸ், ஆமாம், விக்டிம் குழந்தைங்க தான்.
அப்ப விக்டிம் குழந்தை தான். ஓகே.
பேரண்ட்ஸ் செகண்டரி விக்டிம்ஸாக தான் உள்ள வராங்களே தவிர முழுக்க முழுக்க அது குழந்தைங்க மேலே வரக்கூடிய விக்டிம்ஹுட் தான். இதுக்கான வழிகாட்டுதல யூஸ்வலாக பேரண்ட்ஸ் தான் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துல ஸ்மார்ட் ஃபோனை கையில் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு அதுலேருந்து ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட்டை அவங்கள பற்றி கிரியேட் பண்ணி போடுறதுலேருந்து இது ஆரம்பிக்குது. இப்போ ஒரு ஸ்மார்ட் ஃபோனை கையில் கொடுக்குற வயசுக்கும் முன்னாடி, அதாவது அந்த குழந்தை ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ ரெண்டு வயசு இருக்கக்கூடிய குழந்தைங்க சிரிக்கிறத, அழுகிறத, நகர்றத, முதல் முதல்ல நடக்கிறத, இந்த மாதிரி மொமெண்ட்ஸை கேப்சர் பண்ணி அவங்க போட ஆரம்பிக்கிறாங்க. அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக பர்ஃபார்மன்ஸ்க்கு மாறி மாறி நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் மூணு நாலு வயசு இருக்க குழந்தைங்க பர்ஃபார்ம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வீடியோஸ்லலாம்.
ஓகே.
அவங்களுக்கு தெரியும் அங்கே ஒரு கான்செப்ட் இருக்குது, அங்கே அவங்க ஏதோ ஒன்று சொல்லணும், அது டயலாகாக இருந்தாலும் சரி, ஸ்கிரிப்டாக இருந்தாலும் சரி, இல்லை தன்னை போல தானே அவங்க அப்படி பேசினாலும் சரி, எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா நீ பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
ஸோ அந்த பர்ஃபார்மன்ஸை நம்ம ஆஸ் வியூவர்ஸாக என்ஜாய் பண்ணுறோம், நம்மள நம்ம தெரியாமையே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேலேயும் தான் இருக்கு. ஏன்னா இந்த எட்டு ரீலை நான் பார்க்கும் போது சிரிக்கிறேன், அதை என்ஜாய் பண்ணுறேன், மறுபடியும் போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த குழந்தைய ஒரு விதத்தில் எனேபிள் பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் நீ போடலாமே, இதை நான் பார்க்குறேன் அப்படின்னு.
ம், ம்.